சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C Group four Exam-க்கு பயன்படக்கூடிய இந்த C O A Certificate ப்ரைவேட்டாக எக்ஸாம் எழுதி நம்மளால் வாங்க முடியும். இதுக்கு நீங்கள் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் தான் போய் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. வீட்டில் இருந்தே உங்களால் ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாமில் கண்டிப்பான முறையில் கிளியர் பண்ண முடியும். இதற்கான எக்ஸாம் வந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு மேலே நம்மளுக்கு வரப்போகிறது அஃபீஷியலாக வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு தியரி அண்ட் ப்ராக்டிக்கலுக்கான சப்போர்ட் மட்டும் கொடுங்க சார், நான் டைப்ரைட்டிங்கில் போத் ஹையர் வச்சிருக்கேன், இதற்கான ப்ராக்டிஸ் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சிஓஏல தியரி அண்ட் ப்ராக்டிக்கலுக்கான சப்போர்ட் மட்டும் உங்களால் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுப்போம். தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் ரெண்டுக்குமே சிலபஸ் வைஸ் உங்களுக்கு எல்லா விதமான அப்டேட்டுமே கொடுத்துருப்போம். இதில் பிடிஎஃப்பும் அடங்கும், அதுக்கப்புறம் வீடியோ கிளாஸஸும் இதில் அடங்கும் அப்படின்றது குறிப்பிட்டுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இப்போ வந்து ஒன்லைன் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஆனால் லாஸ்ட் இயர்ல நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாபிக்ல அதிகமாக கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக நாங்கள் அதுவும் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம் அப்படின்றத மாதிரி சொல்லிக்கிறேன். இந்த பேட்டர்ன்லேயும் உங்களுக்கு நிறைய மாடல் டெஸ்ட் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். C O A மட்டும் தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் மட்டும் நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்ல போய் ஜாயின் பண்ணனாலும் மினிமம் வந்து எயிட் தௌசண்ட் வரைக்கும் கேட்குறாங்க. தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் ரெண்டுக்கு சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து செலவழிச்சு இந்த சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணினீங்கன்னா அதற்கான ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது எங்கள் தரப்புலேருந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் டைப்பிங்கும் எனக்கு சேர்த்து வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் டைப்ரைட்டிங் மட்டும் எடுத்துட்டோம்னா தமிழ் நைன்டி நைன் லே அவுட்ல தான் நம்மளை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே இதில் தான் உங்களுக்கு நாங்கள் ப்ராக்டிஸ் அப்படின்றது கொடுப்போம். இதற்கு உங்ககிட்ட மினிமம் வந்து ஒரு லேப்டாப் ஆர் பிசி கண்டிப்பான முறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இங்கிலீஷ் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் அண்டு டெஸ்ட் செட் அப்படின்றது ரெகுலராக உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்பீடு அப்படின்றது பிக்கப் ஆயிரும் அப்படின்றது மட்டும் சொல்லிக்கிறேன். சாலிடாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச் அண்ட் ஏப்ரலில் இருபது நாட்கள் மொத்தமாக நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு எண்பது நாட்கள் இருக்கு. இந்த எண்பது நாட்களை சாலிடாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த எக்ஸாமை நம்மளால கிளியர் பண்ண முடியும். இந்த சர்டிஃபிகேட்டை நம்மளுக்கு டிசம்பர்ல வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நம்ம கண்டிப்பான முறையில் சப்மிட் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இதில் நீங்கள் பேமெண்ட் கட்டுறதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp number இதை எல்லாத்தையுமே டைப் பண்ணி இந்த கீழே இருக்கக்கூடிய ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க அனுப்பிவிட்டுருங்க. த்ரீ டேஸ்க்குள்ள வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிட்டு இதற்கான மெட்டீரியல் அப்படின்றது அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. டெய்லி அப்டேட் அப்படின்றது இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ப்ராக்டிக்கல் அப்படின்றதுக்கு இன்னும் வந்து நம்ம எழுதணுமா அப்படின்றது இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணல அஃபீஷியலாக. அதனால அதை மட்டும் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக பண்ணாமல் அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதையும் நம்ம எழுதுறதுனா எழுத கொடுத்து எழுத ஆரம்பிச்சிருவோம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதை தவிர்த்து வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கான கமெண்ட்டுக்கு கண்டிப்பான முறையில் எங்கள் தரப்புலேருந்து ரிப்ளை அப்படின்றது கொடுக்கப்படும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இது மாதிரி மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.